ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவாசாரி கௌர பக்தவருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 11. அத்தியாயத்தின் தலைப்பு விஸ்வரூபம். பதம் 49. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ணா பக்தி கழக ஸ்தபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எனது இந்த கோரமான உருவத்தைக் கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்து விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். பொருளுரை: பகவத்கீதையின் ஆரம்பத்தில் தனது வந்தனைக்குரியவர்களான தாத்தா பீஷ்மரையும் குரு துரோணரையும் கொல்வதை பற்றி அர்ஜுனன் வருத்தப்பட்டான். ஆனால் தாத்தாவை கொல்வதை பற்றிய அம்சம் அவசியமானதல்ல என்று கிருஷ்ணர் கூறினார். திருதராஷ்டிரரின் மகன்கள் குருவம்ச சபையில் திரௌபதியை துகிலுரிக்க முயன்ற பொழுது பீஷ்மரும் துரோணரும் அமைதியாக இருந்தனர். தங்களது கடமையில் அலட்சியமாக இருந்ததற்காக அவர்கள் கொல்லப்பட்டேயாக வேண்டும். நீதிக்கு புறம்பான தங்களது செயல்களுக்காக அவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டனர் என்பதை அர்ஜுனனுக்கு காட்டவே கிருஷ்ணர் விஸ்வரூபத்தை காட்டினார். பக்தர்கள் எப்போதும் அமைதியானவர்கள் என்பதாலும் அவர்களால் இத்தகைய கொடிய செயல்களை செய்ய முடியாது என்பதாலும் விஸ்வரூபத்தின் தோற்றம் அர்ஜுனனுக்கு காட்டப்பட்டது. விஸ்வரூபத்தை காட்டியதன் குறிக்கோள் தற்போது நிறைவுற்றது. நான்கு கரங்களுடைய உருவத்தை காண அர்ஜுனன் விரும்பினான். கிருஷ்ணர் அதனையும் காட்டினார். அன்பான எண்ணங்களை விஸ்வரூபத்துடன் பரிமாறிக்கொள்ள முடியாது என்பதால் அதில் பக்தர்களுக்கு அவ்வளவு ஆவல் இல்லை. பக்தன் தனது வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எண்ணங்களை அர்ப்பணிக்க விரும்புகிறான் அல்லது இரு கரங்களுடன் கூடிய கிருஷ்ணரின் உருவை காண விரும்புகிறான். அதன் மூலம் அவன் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளுடன் அன்பு தொண்டினை பரிமாறிக்கொள்ள முடியும். பதம் 50.
மொழிபெயர்ப்பு. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான்: புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு நான்கு கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் இரண்டு கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்றிருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். பொருளுரை: வாசுதேவருக்கும் தேவகிக்கும் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றிய பொழுது முதலில் அவர் நான்கு கரங்களுடைய நாராயணராக தோன்றினார். ஆனால் அவர் தனது பெற்றோரால் வேண்டிக் கொள்ளப்பட்ட போது தன்னை சாதாரண குழந்தையைப் போன்று மாற்றிக்கொண்டார். அதுபோலவே நான்கு கரங்களுடைய ரூபத்தில் காண்பதில் அர்ஜுனனுக்கு விருப்பம் இருக்காது என்பதை கிருஷ்ணர் அறிவார். இருப்பினும் நான்கு கரங்களுடைய அத்தகைய உருவத்தை காட்டும்படி அர்ஜுனன் வேண்டியதன் காரணத்தால் கிருஷ்ணர் அந்த உருவத்தை மீண்டும் காட்டி இறுதியில் தனது இரு கரங்களுடைய உருவத்தை காட்டினார். ஷௌம்யபபூஹ என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். ஷௌம்யபபூஹ என்றால் மிகவும் அழகிய உருவம் என்று பொருள். இந்த உருவமே அழகில் மிகச் சிறந்ததாகும். கிருஷ்ணர் இவ்வுலகில் இருந்தபோது அவரது அழகிய உருவினால் அனைவரும் எளிமையாக கவரப்பட்டனர். மேலும் கிருஷ்ணரே அகிலத்தின் இயக்குனர் என்பதால் தனது பக்தனான அர்ஜுனனின் பயத்தை அறவே ஒழித்து மீண்டும் தனது அழகான கிருஷ்ண உருவத்தை காட்டினார். பிரம்ம சம்ஹிதையில் 5:38 கூறப்பட்டுள்ளது. கண்கள் பிரேமை என்னும் மையினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதோ அத்தகைய நபர்களே ஸ்ரீ கிருஷ்ணரின் அழகிய உருவினை காண முடியும். பதம் 51. மொழிபெயர்ப்பு. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான்: ஓ ஜனார்த்தனா, மனிதனைப் போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தைக் கண்டு எனது மனம் தற்போது அமைதியடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். பொருளுரை: இங்கே மானுஷாம் ரூபம் என்னும் சொற்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் மூல ரூபம் இரு கரங்களை உடையதே என்பதை தெளிவாக காட்டுகின்றது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக எண்ணி ஏளனம் செய்பவர்கள் அவரது தெய்வீக இயல்பை அறியாத முட்டாள்கள் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருதினால் விஸ்வரூபத்தையும் அதன் பின்னர் நான்கு கரங்களுடைய நாராயண ரூபத்தையும் அவரால் எவ்வாறு காட்டியிருக்க முடியும்? அவரை சாதாரண மனிதராக எண்ணுபவனும் கிருஷ்ணருக்குள்ளே இருக்கும் சர்வ பிரம்மனே பேசுகின்றது என்று கூறி படிப்பவரை தவறாக வழிநடத்துபவனும் மாபெரும் அநீதியை இழைப்பதாக பகவத்கீதையில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது.
கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தையும் நான்கு கரங்களுடைய விஷ்ணு ரூபத்தையும் காட்டியது உண்மை. அவ்வாறு இருக்க அவர் எவ்வாறு சாதாரண மனிதனாக இருக்க முடியும்? தூய பக்தன் உண்மை என்ன என்பதை தெளிவாக அறிந்துள்ளதால் பகவத்கீதையின் மீதான தவறான கருத்துரைகளால் அவன் குழம்புவதில்லை. பகவத்கீதையின் மூலப்பதங்கள் சூரியனைப் போன்று தெளிவானவை. முட்டாள் கருத்துரையாளர்களின் விளக்கொளி அவற்றிற்கு தேவையில்லை. பதம் 52. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர். பொருளுரை. இந்த அத்தியாயத்தின் 48வது பதத்தில் தமது விஸ்வரூப தோற்றத்தை காட்டி முடித்துவிட்டு பல்வேறு புண்ணிய செயல்கள், யாகங்கள் போன்றவற்றால் அத்தகு ரூபத்தை காண்பது சாத்தியமல்ல என்று பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் உரைத்தார். இனி இங்கே உபயோகிக்கப்பட்டிருக்கும் சுதுர்தர்ஷாம் என்னும் சொல் இரு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் விஸ்வரூபத்தை விட ரகசியமானது என்பதை குறிக்கின்றது. தவங்கள், வேத கல்வி, தத்துவ கற்பனை போன்ற பல்வேறு செயல்களுடன் பக்தி தொண்டினை சற்று இணைப்பதன் மூலம் கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை காண்பது சாத்தியமாகலாம். ஆனால் அத்தகு முயற்சியில் சற்றேனும் பக்தி இல்லாவிடில் அவனால் காண முடியாது. இஃது ஏற்கனவே விளக்கப்பட்டது. இருப்பினும் விஸ்வரூபத்திற்கு அப்பாற்பட்டு இரு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபம் பிரம்மா, சிவபெருமான் போன்ற தேவர்களுக்கு கூட காண்பதற்கு மிகவும் அரிதானதாகும். கிருஷ்ணரை காண்பதில் தேவர்கள் ஆவலாக உள்ளனர். இதற்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆதாரம் உள்ளது. கிருஷ்ணர் தனது தாயான தேவகியின் கர்ப்பத்தில் இருந்த பொழுது ஸ்வர்கலோகத்தில் இருந்த எல்லா தேவர்களும் கிருஷ்ணருடைய அதிசயமான உருவை காண வந்தனர். அச்சமயத்தில் அவர் அவர்களுக்கு தென்படவில்லை என்ற போதிலும் அவர்கள் அருமையான பிரார்த்தனைகளை செலுத்தினர். அவரை காண்பதற்காக காத்திருந்தனர். முட்டாள் மட்டுமே அவரை சாதாரண மனிதனாக எண்ணி ஏளனம் செய்வான். அவன் கிருஷ்ணரிடம் அன்றி அவருக்கு உள்ளே இருக்கும் அருவமான ஒன்றிற்கு தனது வணக்கங்களை செலுத்தலாம். ஆனால் இவை அனைத்தும் அபத்தமான செயல்களே. இரண்டு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் ரூபத்தை காண பிரம்மா, சிவன் போன்ற தேவர்களும் விரும்புகிறார்கள். கிருஷ்ணரை இகழும் முட்டாள்களுக்கு அவர் தென்படுவது இல்லை என்பது பகவத்கீதையிலும் 9.11 உறுதி செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணருடைய உடல் பூரண ஆன்மீகமயமானது, ஆனந்தம் நிறைந்தது, நித்தியமானது. இது பிரம்ம சம்ஹிதையிலும் பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரால் நேரடியாகவும் நிச்சயப்படுத்தப்பட்டுள்ளது. அவரது உடல் ஒருபோதும் ஜட உடலை போன்றது அல்ல.
ஆனால் பகவத்கீதை அல்லது அது போன்ற இதர வேத இலக்கியங்களை படிப்பதன் மூலம் கிருஷ்ணரை ஆராய முயற்சி செய்பவர்களுக்கு அவர் ஒரு கேள்விக்குறியே. ஜட வழிமுறையை உபயோகிப்பவன் கிருஷ்ணர் சரித்திர புகழ்பெற்ற நபர், தத்துவ ஞானி, ஆனால் சாதாரண மனிதரே என்று கருதுகின்றனர். மேலும் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்ற போதிலும் ஜட உடலை ஏற்க வேண்டியிருந்தது என்றும் எண்ணுகின்றனர். பரம உண்மை இறுதியில் அருவமானது என்பதே அவர்களது கருத்து. எனவே உருவமில்லாத இறைவன் ஜட இயற்கையுடன் தொடர்பு கொண்டு உருவத்தை ஏற்றதாக அவர்கள் நினைக்கின்றனர். இது முழுமுதற் கடவுளை ஜட ரீதியில் கணக்கிடுவதாகும். வேறு சிலரின் கணக்கு கற்பனையாக உள்ளது. ஞானத்தை தேடுவோரும் கிருஷ்ணரை பற்றி கற்பனை செய்கின்றனர். அவர்கள் கிருஷ்ணரை காட்டிலும் பரமனின் விஸ்வரூபத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகின்றனர். இவ்வாறாக கிருஷ்ணருடைய தனிப்பட்ட ரூபத்தை காட்டிலும் அர்ஜுனனின் முன்பு தோன்றிய விஸ்வரூபமே முக்கியமானது என்று சிலர் எண்ணுகின்றனர். அவர்களை பொறுத்தவரை முழுமுதற் கடவுளின் தனிப்பட்ட உருவம் கற்பனையானது. இறுதி நிலையில் பூரண உண்மை ஒரு நபரல்ல என்று அவர்கள் நம்புகின்றனர். ஆனால் பகவத்கீதையின் 4ஆம் அத்தியாயத்தில் திவ்யமான முறை விவரிக்கப்பட்டுள்ளது. அதிகாரம் பொருந்திய நபர்களிடமிருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்டறிய வேண்டும். இதுவே உண்மையான வேத வழிமுறை. வேத நெறியை முறையாக கடைபிடிப்பவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து கிருஷ்ணரை பற்றி கேட்கின்றனர். அவ்வாறு அவரை பற்றி மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலம் கிருஷ்ணர் மிகவும் பிரியமானவராக ஆகின்றார். நாம் முன்பே பலமுறை விவரித்தபடி கிருஷ்ணர் தனது யோகமாய என்னும் சக்தியினால் மறைக்கப்பட்டுள்ளார். யார் வேண்டுமானாலும் எவர் வேண்டுமானாலும் அவரை காண்பதோ உணர்வதோ சாத்தியமல்ல. கிருஷ்ணர் தன்னை தானே யாரிடம் வெளிப்படுத்துகிறாரோ அவர் மட்டுமே அவரை காண முடியும். இது வேத இலக்கியத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒருவன் சரணடைந்த ஆத்மாவாக இருந்தால் அவனால் பூர்ண உண்மையை உண்மையிலேயே புரிந்து கொள்ள முடியும். கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து செயலாற்றுவதாலும் கிருஷ்ணருக்கு செய்யும் பக்தி தொண்டினாலும் ஒருவனது ஆன்மீக கண்கள் திறக்கப்படும் போது அவன் கிருஷ்ணரை காண முடியும். அத்தகு காட்சி தேவர்களுக்கும் சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணரை புரிந்து கொள்வது தேவர்களுக்கும் கடினம். தேவர்களில் சிறந்தவர்கள் இரண்டு கரங்களுடன் விளங்கும் கிருஷ்ணரின் உருவை காண்பதற்கு எப்போதும் ஆவலுடன் உள்ளனர். கிருஷ்ணருடைய விஸ்வரூபத்தை காண்பது மிக மிக கடினம், எல்லோருக்கும் சாத்தியமில்லாதது. இருப்பினும் அவரை அவரது தனிப்பட்ட உருவில் சியாமசுந்தராக புரிந்து கொள்வது என்பது அதைவிட கடினமானதாகும். இதுவே முடிவு. ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனண்டே ஹரி ஹரி போல்.